அதுவும் குறிப்பாக ஒரு கௌலவ கரணத்தில் அந்த செம்பு சிலையை கொண்டு வந்து வீட்டுக்குள்ளே வச்சு ஒரு குங்கும அர்ச்சனை பண்ணுறீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இருக்கிற பிரச்சனை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சு முதல்ல உறவுக்குள்ளே இருக்கிற சிக்கல் விலகும். ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு இருக்கிற அந்த அண்ணா அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு இல்லையா, தவறுதெல்லாம் புரிஞ்சு புரிஞ்சுட்டு இருந்திருப்போம். ஒரு நாலு பேர் வீட்டுக்குள்ளே இருக்கோம்னா நிச்சயமாக எல்லாருக்கும் ஒரே மாதிரியான கருத்து இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த கருத்துக்களில் மாறுபாடு இருக்கும். ஸோ அதெல்லாம் குறைய ஆரம்பித்து சண்டைகள் நிச்சயமாக குறையும். அப்படி ஒரு வேலை கௌரவ கரணம் நிச்சயமாக செய்யும். அதே மாதிரி அந்த தெய்வத்துக்கு நீங்கள் எந்த தெய்வத்தை போய் பார்க்குறீங்களோ, உங்கள் குலதெய்வத்தை போய் பார்த்தாலும் சரி, இல்லை கௌரவ கரணத்தில் இப்போ நான் சொன்ன தெய்வங்களை போய் பார்க்கணும், கண்டாங்கி சேலைன்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம ஊர் பக்கத்துலலாம் சொல்லுவோம் கண்டாங்கி சேலைன்னு. அந்த சேலையை கொண்டு போய் அந்த தெய்வத்துக்கு வாங்கி போய் கொண்டு கொண்டு போய் கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் கர்மா கணிசமாக குறையிறத நீங்கள் நல்லாவே பார்க்கலாம். சப்போஸ் ஒருத்தருக்கு வந்து எனக்கு கர்மாவே குறைய மாட்டேங்குது சார், எல்லாம் அப்படி அப்படியே போட்ட மாதிரியே இருக்குது, எனக்கு எந்த வேலையும் நடக்க மாட்டேங்குது, நகர மாட்டேங்குது அப்படின்னா கௌரவ கரணத்தில் போய் தெய்வத்தை பார்க்க சொல்லுங்கள். கண்டாங்கி சேலையை வாங்கி கொண்டு போய் அந்த தெய்வத்துக்கு கொடுக்க சொல்லுங்கள். நிச்சயமாக ரொம்ப நாளாக வேலை கிடைக்காம இருக்குன்னா அந்த வேலை மெதுவாக மூவ் ஆரம்பிக்கும்.